Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி மாத வளர்பிறை பஞ்சமி நாள், நேரம், வாராகி வழிபாடு. வசந்த பஞ்சமி அன்று இந்த நிறத்தில் ஆடை அணிந்து இப்படி வழிபட்டால் வாராகி உங்கள் வாழ்வை வசந்தமாக்குவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்று வசந்த பஞ்சமியாக வருகின்றது. வசந்த பஞ்சமி அப்படின்னா நம்ம வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பஞ்சமி. அன்றைக்கு நீங்கள் வாராகி வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையே வசந்தத்தை வீசச் செய்வாள் வாராகி அன்னை. அதுவும் குறிப்பாக நீங்கள் வாராகி பூஜை செய்யும் பொழுது இந்த நிறத்தில் ஆடை அணிந்து இந்த நிறத்தில் உள்ள மலர்கள், அந்த நெய்வேத்தியங்கள்லாம் வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாராகி அன்னையின் அந்த பரிபூர்ணமான அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வசந்த பஞ்சமி என்றால் என்ன, வீட்டில் சரஸ்வதி தேவியை இப்படி வழிபட்டால் குழந்தைகள் கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவார்கள், தொழில் வியாபாரத்தில் லாபம் பெருகும் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். எண்டு காலில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். மாதந்தோறும் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு இரண்டு பௌர்ணமிகள் வந்து வரும். அதுவே இந்த வளர்பிறை பஞ்சமி பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமியாக வருகின்றது. வரப்போகின்ற வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக வரக்கூடியதுதான் இந்த வசந்த பஞ்சமி. அன்றைய தினம் வாராகியை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையே வசந்தமாக்குவாள் வாராகி அன்னை. இப்போ அந்த வசந்த பஞ்சமி என்னைக்கு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் வந்த வளர்பிறை பஞ்சமி நாள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேதி வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு முப்பதுக்கு அந்த திதி ஆரம்பித்து மறுநாள் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து பன்னிரெண்டு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. ஆனால் அந்த முழுமையான பஞ்சமி நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான், பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதனால் நீங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை மாலையிலேருந்து நீங்கள் வாராகியை வழிபடலாம். அதே போல் அந்த மூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையும் நீங்கள் வாராகிக்கு வந்து செய்யலாம். அந்த திங்கட்கிழமை மாலையில் நீங்கள் செய்ய முடியாது, காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யுங்க. அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் வாராகி பூஜையை வந்து செய்யலாம். வீட்டில் வந்து நம்ம வாராகி படம் அந்த சிலையெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தொடச்சிட்டு சிலை இருந்தால் அபிஷேகம் செய்யுங்கள். அந்த வாராகி படம் இருந்துச்சு அப்படின்னா பன்னீர், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு ஜவ்வாதெல்லாம் போட்டு அந்த படத்தை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து பஞ்ச தீபம் ஏற்றி வாராகியை வழிபட வேண்டும். இந்த வசந்த பஞ்சமி அப்படின்றதுனால அன்னைக்கு வந்து மஞ்சள் நிறத்தில் உள்ள மலர்களை வைத்து வழிபடும் பொழுது அது வந்து சிறப்பான பலர் பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் தான் நெய்வேத்தியமும் அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த கேசரி அந்த மாதிரியான நெய்வேத்தியங்களை வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். மேலும் நம்ம இந்த நிறத்தில் ஆடை அணிந்து பூஜை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த மஞ்சள் நிறத்தில் அன்னைக்கு ஆடை அணிந்து வாராகி பூஜை செய்வது மிக விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் வீட்டில் இருப்பவர்கள் எல்லோருமே அன்றைய தினம் மஞ்சள் நிற ஆடை அணிந்து நீங்கள் வாராகியை வந்து வழிபடலாம். இந்த வருடத்தின் துவக்கத்தில் வரக்கூடிய இந்த வசந்த பஞ்சமி அன்றைக்கு நாமும் வந்து இந்த மாதிரியான சில அந்த வழிமுறைகளை கடைபிடித்து வாராகியை வழிபடும் பொழுது நிச்சயமாக அதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து அந்த மஞ்சள் நிற ஆடை வந்து வீட்டில் எல்லோருமே அணிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வசந்தத்தை வரவேற்கும் விதமாக நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை மலரச் செய்யும். வாராகி அன்னையை வந்து வழிபடும் பொழுது வீட்டில் அனைவரும் அமர்ந்து வாராகி வஜ்ர கோஷம் அப்படின்றத நீங்கள் சொல்லி ஒரு அஞ்சு நிமிடம் மனமாற வாராகியை வந்து வழிபடுங்கள். தீப தூப ஆராதனைகள் காண்பியுங்கள். நல்ல ஒரு மணமான சாம்பிராணி, இதெல்லாம் வந்து வாராகி வழிபாட்டில் ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரிலாம் நம்ம வாசனையோடு வாராகியை வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த வழிபாட்டை வாராகி அன்னை மனமுவந்து ஏற்றுக்கொள்வாள். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் போக்கி நம்ம வாழ்க்கையில் தேவையான அந்த அனைத்து வளங்களையும் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுப்பாள் வாராகி அன்னை. இந்த வசந்த பஞ்சமி அன்று தங்கம் வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இப்போ தங்கம் விற்கிற விலையில் நம்ம எல்லோராலையுமே அந்த தங்கத்தை வாங்க முடியாது. ஒரு கிராம் வாங்குறதுனா கூட பத்தாயிரம் ரூபாய் நெருக்கி வந்துடும். அதனால் நீங்கள் அந்த தங்கம் தான் வாங்கணும் அப்படின்றது கிடையாது. அதனால் நீங்கள் கடன் வாங்கி நம்ம வந்து தங்கம் வாங்கினா நல்லது அப்படின்னு கடன்லாம் வாங்கி வாங்கிட்டு இருக்காதீங்க. இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடியதுனால தான் அந்த தங்கம் அப்படின்றத வாங்க சொல்லி வடநாடுகளில் இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரம் நமக்கு வந்து வருகின்றது. அதனால் நீங்கள் வந்து தங்கம் தான் வாங்கணும் அப்படின்றது கிடையாது. அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்க அந்த மலர்கள், நம்ம மஞ்சள் நிற ட்ரெஸ் போட்டுக்கலாம், அந்த நெய்வேத்தியங்கள், பழங்கள், இதெல்லாம் மஞ்சள் நிறத்தில் இருப்பதை வச்சு நம்ம வழிபட்டாலே நம்ம வாழ்க்கையில் வசந்தத்தை ஒளிரச் செய்வாள் வாராகி அன்னை. அதனால் நம்ம வந்து இந்த வசந்த பஞ்சமியை, இந்த வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக வாராகி அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் எளிமையாக உங்கள் வீட்டில் இருப்பதை வச்சு நீங்கள் வழிபாடு வந்து செய்யுங்க. நிச்சயமாக அந்த வாராகியின் அருள் உங்கள் உங்கள் வீட்டில் எல்லோருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் வாராகி வஜ்ரகோஷம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.